சரி, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகள் ஃபர்ஸ்ட்டும் நிகழும், அகலும். ரெண்டாவது வந்து வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தாராளமாக ஏற்படும். நிறைய பேருக்கு வீடு கட்டணும்னு பிளான் இருப்பாங்க. கோவிலுக்கு பக்கத்தில் வீடு கட்டக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும். குழந்தைகளை பற்றி இருக்கக்கூடிய அந்த ஆலோசனைகளை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டா மற்றபடி சூப்பராக இருக்கும். அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது நடக்கும். வேலையில் முக்கியமான மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று, எப்பவுமே அம்மா கூட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் இனிமேல கம்மியாகணும்னு நீங்கள் வேண்டிங்க. ஏன்னா சனியுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால நீச்சம் பெற்றக்கூடிய சந்திரன் கண்டிப்பாக உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். உங்களுடைய மன அழுத்தத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது பெட்டர். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. ரெண்டாவது குரு இப்போ போய் அஷ்டமத்தில் வேற உட்காந்துருக்கார். ஏதோ ஒரு இடத்துல கெட்ட பேர் வரக்க சான்ஸ் இருக்குது. பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. குரு அஷ்டமத்தில் உட்காந்தாலும் ப்ரமோஷன் வரும், லிஃப்ட் கொடுக்கும். ஆனால் அது ஏதோ ஒரு இடத்துல நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, கம்யூனிகேஷனில் தப்பு நடக்கும். சும்மா இருக்காமல் ஹாய் how are யூன்னு ஏதாவது மெசேஜ் அமுச்சு விட்டு இவன் தான் பண்ணால் லாஸ்ட்டில் வந்து சொல்லி முத்திரை ஊற்றிடுவாங்க, ஐயோ நம்மளா அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட்டில் போய் மாட்டிக்கிற மாதிரி. அப்புறம் வெளியே போய் நான் இல்லைங்க எனக்கு இல்லைங்க இந்த விவேக் கத்துற மாதிரி கத்திட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். ராம தேவதைகளுடைய கோவிலுக்கு போகிறது. ரெண்டாவது எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் புதன்கிழமை வந்து அபிஷேகத்தை கொடுக்கறது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நெகட்டிவாக ஒன்றும் நடக்காது, நல்லதாக இருப்பீங்க, தைரியமாக இருங்க.